குட் மார்னிங் மக்களே, welcome to Ozone Autocare. Ozone Auto கேர்ல நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா, மைலேஜ் ட்ராப் ஆகிறது ஒரே ஒரு சின்ன ஒரு மெயின்டெனன்ஸ்னால நம்மளோட வெஹிக்கிளில் எவ்வளோ நம்ம லாஸ் பண்ணுறோம், ஒரு மைலேஜ் ப்ளஸ் இன்ஜினில் எந்த அளவுக்கு நம்ம வந்து ஒரு ஸ்ட்ரெயினை நம்ம வந்து ஏற்படுத்துகிறோம், நாமளே தெரியாமல் நம்ம வெஹிக்கிளுக்கு எவ்வளோ ஒரு பிரச்சனையை கொடுக்குறோம் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஸோ இன்னைக்கு பார்க்கக்கூடிய டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா வெஹிக்கிளோட ஏர் ஃபில்டர். கையில் இருக்கிறது ஒரு சின்ன ஒரு ஃபில்டர் தான். பட் இது எவ்வளோ வேலை செய்யுன்றது இந்த தெரிஞ்சவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். ஆக்சுவலாக இந்த ஏர் ஃபில்டர் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெஹிக்கிளோட ப்ரீத்திங்க்கு ரொம்ப முக்கியமான ஒரு பார்ட். இது மூலியமாக தான் வெளியே இருக்கக்கூடிய ஏரை ஃபில்டர் பண்ணி ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு ஆக்சிஜனை வந்து இன்ஜினுக்கு கொடுக்கக்கூடியது. ஸோ ஆக்சிஜன் இல்லைன்னா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபயர் நடக்காது. ஸோ இந்த ஏர் ஃபில்டரு மைலேஜை ட்ராப் ஆக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஆக்கும். இந்த ஏர் ஃபில்டர் இப்போ என் கையில் இருக்கக்கூடிய ஏர் ஃபில்டர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்களே பாருங்க. ஸோ ஃப்ரண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ கிளியராக இருக்குது பாருங்க. ஸோ இப்படி பார்த்தோம்னா இந்த ஏர் ஃபில்டர் வந்து ஒரு நல்ல ஏர் ஃபில்டர் மாதிரி தான் தெரியும். பட் அதே டேர்ன் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த ஏர் ஃபில்டர் வந்து எந்த அளவுக்கு டஸ்ட் ஆயிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த அளவுக்கு ஒரு டஸ்டான ஒரு ஏர் ஃபில்டரை நம்ம யூஸ் பண்ணும்போது ஏர் இன்ஜினுக்குள்ளே போகலைனாலே உங்களுக்கு என்ன நடக்கும்னா அங்கே வந்து ஒரு ப்ராப்பரான ஃபயரிங் இருக்காது. ஸோ அதிகமான ஃபியூல்ஸை வந்து என்ன ஆகும்னா இந்த இன்ஜின் வந்து எடுக்க ஆரம்பிச்சிடும். அதிகமான ஃபியூல்ஸ் எடுக்கிறதுனாலே உங்களுக்கு வந்து அங்கே என்ன நடக்கும்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக மைலேஜ் குறைய ஆரம்பிச்சிடும். இதை நம்ம தவிர்க்கணும். இந்த மைலேஜ் வந்து நம்ம இதை அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா எவ்ரி, அதாவது ஒரு டிரைவ் போறீங்க, எல்லாரும் நினைப்பாங்க நம்ம தான் ரெகுலராக சர்வீஸ் பண்ணிடுறோம், எவ்ரி 10,000 கிலோமீட்டர்ஸ் நம்ம ப்ராப்பராக எல்லாத்தையுமே சேஞ்ச் பண்ணிடுறோமே, அப்புறம் நம்ம திரும்பவும் நம்ம இதை செக் பண்ணணுமா அப்படின்னா கண்டிப்பாக செக் பண்ணணும். இன் பிட்வீனில் நீங்கள் கண்டிப்பாக செக் பண்ணியே ஆகணும். ஏன் செக் பண்ணி ஆகணும்னா நீங்கள் ஒரு லாங் டிரைவ் போவீங்க, ஒரு 1000 or 2000 kilometres கண்டினியூஸாக நீங்கள் டிரைவ் பண்ணுவீங்க. டிரைவ் பண்ணிட்டு திரும்பி வந்துடுவீங்க. வந்த உடனே என்ன பண்ணுங்க, சிம்பிள் ஒரு நாலே நாலு ஒரு ஸ்க்ரூவை மட்டும் கழட்டிட்டு இந்த ஃபில்டரை எடுத்துட்டு ஒரு கீழே தட்டிட்டு இதை ஒரு ப்ளோயர் வச்சு இதை க்ளீன் பண்ணிடுங்க. இதை க்ளீன் பண்ணி போட்டுட்டீங்கனாலே இன்ஜினுக்குள்ளே போகக்கூடிய அந்த ஆக்சிஜன் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக கிடைச்சிடும். உள்ளுக்குள்ளே போகக்கூடிய ஆக்சிஜன் ப்ராப்பராக கிடைக்கிறதுனாலே அங்கே வந்து ஃபயரிங் வந்து நார்மலாக ஆகிடும். ஃபியூல் கன்சம்ஷன் வந்து உங்களுக்கு கம்மியாகும். ஃபியூல் கன்சம்ஷன் அதிகமாக எடுக்கும்போது வெறும் மைலேஜ் மட்டும்தான் குறையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. உங்கள் இன்ஜினையே வந்து பார்த்தீங்கன்னா டேமேஜ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இந்த ஏர் ஃபில்டரு போகிறதுனால கண்டிப்பாக ஏற்படும். ஏன்னு சொன்னீங்கன்னா அதிகமான ஃபியூல்ஸை வந்து இன்ஜின் எடுக்கும்போது இன்ஜினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓவர் ஹீட் ஆகும். ஸோ இது ஓவர் ஹீட் ஆகிட்டாலே வந்து பார்த்தீங்கன்னா நாய்ஸ் அண்ட் வைப்ரேஷன் வர ஆரம்பிச்சிடும். ஸோ இன்ஜின் ஓவர் ஹீட் ஆக ஆக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதுக்கு சொஃபிஷியன்ட்டான கூலண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் சீக்கிரம் கெட்டு போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு சின்ன மெயின்டெனன்ஸ் நீங்கள் பண்ணும்போது உங்கள் வெஹிக்கிளில் வந்து மைலேஜை நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணலாம்.
அப்படி எனக்கு நான் இதெல்லாம் நான் ரெகுலராக நான் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு திரும்பவும் எனக்கு மைலேஜே வரல, நான் ஏர் ஃபில்டர் தான் நான் கரெக்டாக நான் எவ்ரி ஒரு 1 or 2 months once வந்து நான் இதை எடுத்து க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணி போட்டுடுறேன், இருந்தாலும் எனக்கு மைலேஜ் வரல அப்படின்னு சொன்னீங்கன்னா மைலேஜ் போகிறதுக்கு வேரியஸ் ரீசன்ஸ் இருக்குது. ஒன் ஆஃப் the ரீசனை பற்றி தான் நாம் இப்போ பார்த்துருக்கோம். ஒவ்வொரு ரீசனும் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் air pressure, tyre air pressure சரியா இல்லைன்னா உங்களுக்கு வந்து மைலேஜ் ட்ராப் ஆகும். நீங்கள் ஒரு குவாலிட்டியான ஆயில் யூஸ் பண்ணலன்னா மைலேஜ் ட்ராப் ஆகும். இந்த சஸ்பென்ஷன் சரியில்லைன்னா உங்களுக்கு மைலேஜ் வந்து ட்ராப் ஆகும். நீங்கள் டிரைவிங் ஸ்டைல், சிலர் வந்து பார்த்தீங்கன்னா டிரைவிங் ஸ்டைலுன்னு ஏன் பர்டிகுலராக சொல்கிறேன்னா, சிலர் எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான ஃபாஸ்ட்டு நிறையா எப்போவுமே 120, 120 or 130ல் ரெகுலராக யூஸ் பண்ணுறவங்க இருப்பாங்க. ரொம்ப ரேஷ் டிரைவராக இருப்பாங்க. அவங்களுக்கு கண்டிப்பாக மைலேஜ் வரவே வராது. ஏன் வராதுன்னா, நீங்கள் ரேஷ் டிரைவாக நீங்கள் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அதிகமான ஃபியூல்ஸ் எடுத்தால் தான் உங்களுக்கு அந்த பவரை வந்து ஜென்ரேட் பண்ண முடியும். அதனால உங்களுக்கு மைலேஜ் வராது. அப்படிப்பட்டவங்களுக்கு இது எப்படி பண்ணாலும் மைலேஜ் கிடைக்காது. உங்களுக்கு எவ்வளோதான் நீங்கள் நல்ல வண்டி வச்சிருந்தாலும் உங்களுக்கு அது கிடைக்காது. பட் ஒரு நார்மலான யூசரு, நான் ஒரு ஆவரேஜாக ஒரு 80 to 100ல் தான் நான் யூஸ் பண்ணுவேன் அப்படின்றவங்க சின்ன சின்ன செக் மட்டும் பண்ணிக்கோங்க. உங்கள் வெஹிக்கிளில் வந்து ஏர் ஃபில்டர் கிளியராக இருக்கா, ஆயிலோட குவாலிட்டி என்ன ஆயில் நம்ம யூஸ் பண்ணுறது, ஏன்னா மெயின் வந்து ஆயில். ஸோ அந்த ஆயிலோட குவாலிட்டி, சரியான குவாலிட்டி ஆயில் போடுறோமா, ஃபுல்லி சிந்தட்டிக் போடுறோமா, அல்லது மினரல் ரெகுலர் ஆயில் யூஸ் பண்ணுறோமா, அது என்ன பீரியடில் நம்ம அதை சேஞ்ச் பண்ணுறோம், ஆயிலோட லெவல் கரெக்டாக இருக்கா, இதெல்லாம் நீங்கள் வந்து ஒரு வாட்டி வெரிஃபை பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு தடவை நீங்கள் வெஹிக்கிள் எடுக்கும்போது ஒரு லாங் டிரைவ் போகிறீங்க அப்படின்னா 4 டயர் ப்ரெஷரையும் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் செக் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு மைலேஜில் ட்ராப் இருக்காது. Thank you. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.